Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். இந்த சம்பவத்திலேயே முக்கியமான ஒன்று அப்படின்னா அந்த காருக்கு முன்னாடி திமுக கொடி பொருத்தப்பட்டிருந்தது தான். ஸோ அதை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. சேட்டலைட் சேனல் வந்து இது முக்கியமான நியூஸ் அப்படிங்கிறதுனால பிரேக்கிங்காக எல்லா சேனலுமே போடுறாங்க. பட் அந்த கொடியை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. தந்தி டிவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து ஆட்சி கொடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன்ல அந்த நியூஸை கடந்து போறாங்க. polimer news வந்து அதை பற்றி போடவே மாட்டேங்கிறாங்க. அந்த நியூஸ் அந்த கொடியை பற்றி பேசவே மாட்டேங்கிறாங்க. எந்த சேட்டலைட் சேனலுமே பேச மாட்டேங்கிறாங்க. சேட்டலைட் சேனல்லாம் ஓரளவுக்கு ஏதோ கட்சி சைடு இருந்தாலும் சரி ஓரளவுக்கு ஒரு நியூட்ரலான நியூஸை போடுவாங்க அப்படின்னு தான் நம்ம அவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். பட் இதை மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் பெண்களுக்கு எதிரான நடந்த இந்த சம்பவத்துல கூட அந்த கட்சி கொடி பேரை சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா இருபத்தி அஞ்சாம் தேதி சென்னை முட்டுக்காடு பாலத்துக்கு பக்கத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஒரு ஃபேமிலி வந்து கார்ல வந்திருக்காங்க. மூணு பெண்கள் இருக்காங்க, இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, மொத்தம் அஞ்சு பேர். இரவு நேரம் அந்த பாலத்துக்கு பக்கத்துல நிறுத்திட்டு இந்த நைட்ல போயிட்டு நிறுத்திட்டு பேசிட்டு இருக்கிறது அது மாதிரி நடக்கும்ல. ஸோ அதே மாதிரி அந்த ஃபேமிலி வந்து அந்த பாலத்துக்கு பக்கத்துல சென்னை முட்டுக்காடு பாலத்துக்கு பக்கத்துல நின்று பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அங்க ரெண்டு கார் வந்திருக்கு. அதுல ஒரு கார்ல வந்து திமுக கொடி வந்து பொருத்தப்பட்டிருக்கு. அதை வந்து அந்த வீடியோவிலேயே நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு கார்ல திமுக கொடி இருந்ததா இல்லையா அப்படின்னு தெரியல. பட் ரெண்டு கார்லயும் பசங்க வந்திருக்காங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து வந்திருக்காங்க. எல்லாருமே செம்ம போதையில இருந்திருக்காங்க. ஸோ அவங்க இந்த ஃபேமிலி வந்து அங்கே காருக்கு பக்கத்தில் நிற்கிறத பார்த்துட்டு அந்த ரெண்டு காரும் இவங்களை கிராஸ் பண்ணி போன அந்த ரெண்டு காருமே நின்றுருக்கு. ஸோ அந்த கார் நின்ன உடனே அந்த ஃபேமிலிக்கு வந்து பயம் ஆயிடுச்சு. ஏன்னா போதையில இருக்காங்க, கார் வந்து ஓவர் ஸ்பீடில் வந்திருக்கு அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சதுனால எல்லாருமே காருக்குள்ள திரும்ப வந்துடுறாங்க. நம்ம வந்து இங்கே நின்னா நமக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு சரி இங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ள எல்லாருமே அஞ்சு பேருமே உள்ள வந்திருக்காங்க. பட் அந்த கும்பலில் எவனாவது ஒருத்தன் ஓவரா குடிச்சிருப்பான்ல, போதை வந்து தலைக்கு ஏறிட்டு கெத்து அப்படின்லாம் சொல்லி சுத்திட்டு இருப்பான்ல. ஸோ அதே மாதிரி ஒரு பையன் என்ன பண்றான் அப்படின்னா அந்த கார்லேருந்து இறங்கி ஒடியாரான். இவங்க காரை நோக்கி இறங்கி ஒடியாரான். பட் அதுக்குள்ள இவங்க காருக்குள்ள போயிட்டு கண்ணாடியெல்லாம் மூடி டோர்லாம் லாக் பண்ணிடுறாங்க. வந்து கண்ணாடியை தட்டுறான். இவங்க பயத்துல என்ன பண்றது அப்படின்னு தெரியாம காரை எடுத்துட்டு கிளம்புறாங்க. சரி ஏதோ போதையில பண்ணானுங்க கிளம்பிட்டாங்களே விடுவோம் அப்படின்னு கிடையாம அந்த ரெண்டு காரும் இவங்களை வந்து இந்த காரை வந்து ஃபாலோ பண்ணி போயிட்டு இவங்க வந்து ஒரு ஃபேமிலி, பட் அவங்க வந்து போதையில இருக்கானுங்க. ஒரு திமுக கொடி ஒரு காரோட முன்னாடி இருக்கு அப்படின்னா அந்த கார் வந்து எவ்வளவு வந்து ஒரு லக்ஸூரியஸ் காரா இருக்கும். ஸோ அவனுங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த காரை பின்னாடியே துரத்திட்டு போறானுங்க. போயிட்டு ஒரு கட்டத்துல அந்த காருக்கு முன்னாடி இவனுங்க காரை நிறுத்திடுறானுங்க. ஸோ இதை எல்லாத்தையுமே இந்த சம்பவம் எல்லாத்தையுமே அந்த காருக்குள்ள அந்த பதட்டமான சூழல்லையும் ஏதோ ஒரு ஒருத்தவங்க வந்து வீடியோ எடுத்திருக்காங்க. அதனால தான் இந்த சம்பவம் வந்து ஃபுல்லாக தெரியுது. அவங்க எந்த அளவுக்கு பதறினாங்க, எந்த அளவுக்கு கத்துனாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாமே இந்த வீடியோ ஃபுட்டேஜில் கவர் ஆயிருக்கு. ஸோ இவங்க கார் போறப்ப அவனுங்க ஆப்போசிட்ல நிறுத்திருந்தானுங்களே, இவங்களுக்கு பயத்துல என்ன பண்றதுனே தெரியல. பின்னாடி எடு பின்னாடி எடு அப்படின்னு கத்துறாங்க. ரிவர்ஸ்லேயே வந்துட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து மாமாவுக்கு ஃபோன் பண்ணு, மாமா வீட்டுக்கு போயிடலாம், மாமா காப்பாத்துவாரு அப்படின்னு அந்த பதட்டம். ஒரு மூணு பெண்கள் ஏழு எட்டு பசங்க ரெண்டு கார்ல இருக்கானுங்க, போதையில இருக்கானுங்க, செம்ம போதையில இருக்கானுங்க. அப்படிங்கிறப்போ அந்த காருக்குள்ள எந்த அளவுக்கு பதட்டமான சூழல் இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அந்த சூழல் அப்படிங்கிறது நம்ம குடும்பத்துல இருந்து யாராவது ஒருத்தவங்க அந்த காருக்குள்ள இருந்தா நம்ம எந்த அளவுக்கு பதறி இருப்போம். இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட கேள்விப்பட்டா நம்ம மனசுக்கு தூக்கம் வருமா? ஐயோ அன்னைக்கு ஏதாவது நடந்திருந்தது அப்படின்னா என்ன அப்படின்னு எந்த அளவுக்கு பதறுவோம். ஸோ அந்த அளவுக்கு அந்த பதட்டம் அப்படிங்கிறது அந்த காருக்குள்ள இருந்தது. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி இவனுங்க விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது அந்த பயத்துல வந்து இவங்க போக வேண்டிய வழி அப்படிங்கிறது வேற, பட் ஒரு you turn அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்குது. அதுல திருப்பிக்கிட்டு சரி இந்த பக்கம் போயிடலாம், இந்த பக்கம் போனா விட்டுருவாங்க, மாமா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு இந்த கார்ல எல்லாருமே பேசிக்கிட்டு அந்த பதட்டத்துல காரை திருப்பிக்கிட்டு போறாங்க. பட் அப்பவுமே அந்த பசங்க விடல, ஃபாலோ பண்ணி போறாங்க. பட் ஒரு ஸ்டேஜ்ல போய் இந்த பசங்க அவங்கள பிடிக்கிறப்போ, அந்த காரை தடுத்து நிறுத்தி பிடிக்கிறப்போ அது வந்து பப்ளிக் கொஞ்சம் நடமாட்டம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவா இருக்கு. இந்த பாலம், முட்டுக்காடு பாலம் அப்படிங்கிறது இவனுங்க இந்த சம்பவம்லாம் நடந்த இடம் அப்படிங்கிறது யாருமே இல்லாம இருந்திருக்காங்க. பட் இவங்க போவ அவனுங்க துரத்திட்டு வர போதையில போய் இவனுங்க வந்து அவங்கள ஒரு இடத்த கார்னர் பண்ணி நிறு நிறுத்தின இடத்த அங்க பப்ளிக் கொஞ்சம் இருந்திருக்காங்க. ஸோ அதனால வேற வழியே இல்லாம இந்த ரெண்டு காரும் வந்து அங்கிருந்து அமைதியா போயிடுச்சு. ஸோ இந்த சம்பவம் இருபத்தி அஞ்சாம் தேதி நைட்டு நடந்திருக்கு. ஸோ இருபத்தி ஆறாம் தேதி கானத்தூர் போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு இந்த சம்பவத்தால பாதிக்கப்பட்ட பெண் இருப்பாங்கல்ல, அந்த பெண்கள் இருப்பாங்கல்ல, அதுல ஒரு பெண் சில்லி தில்லாங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்ணு வந்து கானத்தூர் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அந்த வீடியோ ஃபுட்டேஜ் அவங்க எடுத்தாங்கல்ல, அந்த கட்சி கொடி இருந்தது, அந்த கார்ல இவங்க பேசுனது, அந்த நபர் நடந்து வந்த ஃபேஸு, இதை தாண்டி அந்த கார்ல இருந்த சில பேரோட ஃபேஸும் வந்து அந்த வீடியோவில் தெரியுது. ஸோ இந்த வீடியோ ஃபுட்டேஜை வந்து ஆதாரமாக கொடுத்து இப்போ அந்த கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸ்டேஷன்ல கொடுத்தது இல்லாம சோசியல் மீடியாவிலையும் இப்போ இந்த வீடியோ அப்படிங்கிறது ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. இதுல ஏன் அந்த கொடி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, அந்த சம்பவம் இவ்வளவு தைரியமா ஒரு பப்ளிக் பிளேஸ்ல ஒரு சின்ன பசங்க வந்து இதை மாதிரி பண்றாங்க அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் காருக்கு முன்னாடி அந்த கட்சி கொடி இருக்கு அப்படிங்கிற ஒரு துணிச்சல் தான். ஸோ அப்போனா இந்த சம்பவத்தோட முக்கிய புள்ளியே அந்த கட்சி கொடி தான். கட்சி கொடி இல்லாம அவனுங்க அதை மாதிரி ஒருத்தவனுக்கு செய்ய துணிச்சல் வருமா அப்படின்னா கண்டிப்பா வராது. அப்படியே ஒருத்தவன் துணிஞ்சு செய்யறான் அப்படின்னா கூட போலீஸ் வந்து ஈஸியா நடவடிக்கை எடுத்துடலாம். பட் இப்போ இந்த கட்சி கொடி இருக்கிறதுனால அந்த பசங்க யார் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்படுமா, வெளியில தெரிய வருமா அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான கேள்வி. ஏன் அப்படின்னா இப்போ இந்த பெண் இருக்காங்கல்ல, பாதிக்கப்பட்ட பெண்கள் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க கிட்ட முழுக்க இது வீடியோ ஆதாரமா இருக்கு. ஒருவேளை வீடியோ ஆதாரம் இல்லாம இதை மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, கட்சி கொடி திமுகவோட கட்சி கொடி அந்த கார்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதே பெண் அந்த வீடியோ ஃபுட்டேஜ் இல்லாம கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த விஷயம் எப்படி மாறி இருக்கும் யோசிச்சு பாருங்க. உண்மையாலுமே இந்த பெண்ணை இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க போனாங்கல்ல, அந்த பெண்ணையே நம்ம வந்து இங்க ஒரு குற்றவாளி மாதிரி மாத்திருப்போம். இது நடந்தது உண்மையா, நீ ஏன் அந்த நேரத்தில் அங்க நின்ன, நீ ஃபேமிலியோட நின்னுன்னு சொல்றியே, நீ உண்மையால நீ ஃபேமிலியா அப்படின்னு இந்த விஷயத்த ஒரு ஒரு ஒருத்தவங்க வந்து அதிகாரத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்கள எதிர்த்து ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எதிராகவே அந்த விஷயத்தை திருப்பி விடப்படுறது அப்படிங்கிறது யூஸ்வலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். விக்டிம் யாரோ அவங்களே வந்து நம்ம வந்து ஒரு அக்யூஸ்ட் மாதிரி நடத்துறது அப்படிங்கிறது இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல கூட நடந்தது இல்லை. ஸோ அதே மாதிரி கூட இதில் நடந்திருக்கலாம். ஏன் அப்படின்னா எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஒரு கொடி தான். பட் அந்த பெண் வந்து இந்த வீடியோ ஃபுட்டேஜ் வச்சிருந்ததுனால அதை போலீஸ்ட அவங்க ஒப்படைச்சு ஒரே ஒரு காப்பி இருந்ததுனாலும் போலீஸ் வந்து அதை என்ன என்ன வேணாலும் பண்ணி இந்த சம்பவம் எப்படி வேணாலும் போயிருக்கலாம். பட் இப்போ சோசியல் மீடியாவில் இது கம்ப்ளீட்டாக இந்த விஷயம், இந்த வீடியோ ஃபுட்டேஜ் அப்படிங்கிறது வைரல் ஆகிட்டு இருக்கு. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த பெண் அந்த பெண்கள் வந்து அந்த அவனுங்க துரத்துறப்போ அந்த பதட்டத்துல கார் ஓட்டுறாங்க, காரு ரிவர்ஸ் எடுக்கிறாங்கல்ல, அப்போ யாராவது பின்னாடி இருந்து யாராவது ஒரு நபர் வந்து அவங்க மேல மோதி இருந்தா, இல்ல இவங்க எங்கேயாவது போயிட்டு ஆக்சிடென்ட் பண்ணி அவங்களுக்குலாம் ஏதாவது காயம் ஏற்பட்டு இருந்தா இதுக்கெல்லாம் யாரு பதில் சொல்லுவா சொல்லுங்க? இவ்வளவு பெரிய சம்பவம். ஏன்னா நம்ம வந்து என்னெல்லாம் பேசிட்டு இருக்கோம், பெண்கள் வந்து நகையை போட்டுட்டு நைட்ல வந்து ரோட்ல நடந்து போகணும்பா, அப்பதான்ப்பா நம்ம சு- உண்மையான சுதந்திரம் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கோம். ஒரு சென்னை மாதிரி ஒரு சிட்டிக்குள்ள ஒரு முக்கியமான இடத்த வந்து ஒரு மூணு பெண்கள் ஃபேமிலியோட நின்று பேச முடியல, ரவுடி பசங்க வராங்க, ரவுடி பசங்க தானே குடிச்சிட்டு வந்து இதை மாதிரி மிரட்டாங்க. ஒரு ஃபேமிலியை வந்து கிட்டத்தட்ட ஒரு half an hour one hour கிட்ட அவங்கள டார்ச்சர் பண்ணி எங்கேயுமே போ போவிடாம போக முடியாம பண்ணிருக்கானுங்க அப்படின்னா அவங்க ரவுடி பசங்க தானே. ஸோ இப்படி பண்றானுங்க அப்படிங்கிறப்போ பெண்களுக்கு அப்புறம் எப்படி வந்து இங்க ரொம்ப பாதுகாப்பா இருக்காங்க? சமூகத்துல வந்து தமிழ்நாடு மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பான இடம் இல்லை அப்படின்லாம் பேசிட்டு இருக்கோம்ல. தொடர்ச்சியா எத்தனையோ சம்பவங்கள் நடக்கிறத பாக்குறோம். பட் இப்போ இந்த சம்பவம் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பா அதிர்ச்சிக்குரிய ஒரு விஷயம்தான். ஸோ இதுல காவல்துறை வந்து என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன் அப்படின்னா அந்த கார்ல வந்து திமுக கொடி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப எல்லாரும் இப்போ கவனிச்சுட்டாங்க, பார்த்துட்டாங்க. பட் இது காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க, அந்த கார் யாருடையது அப்படின்னு இப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா அந்த கார் வந்து அந்த கார் வந்த வழி எல்லாமே சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து எடுத்து பார்த்தாங்க அப்படின்னா அந்த காரோட நம்பர் தெரிஞ்சிடும். இந்த வீடியோவில் கூட மேபி அந்த நம்பர் அப்படிங்கிறது தெரியலாம். ஸோ அதை வச்சு இந்த காரோட ஓனர் யார் அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த காரை ஓட்டிட்டு வந்தவங்க யார் அப்படிங்கிறது ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிக்கிறதுல காவல்துறைக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. தமிழ்நாடு காவல்துறை ஒரே நாளில் வித்தின் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவருக்குள்ள கண்டு கண்டுபிடிச்சிருவாங்க அந்த கார் யாருது, அதை ஓட்டிட்டு வந்தது யாருது, யார் அப்படின்லாம். பட் நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி. ஸோ இதுல அந்த காரை ஓட்டிட்டு வந்தது யார், அந்த கார் யாருடையது அப்படிங்கிற விசாரணை அப்படிங்கிறது இப்போ நடந்துட்டு இருக்கு. காவல்துறை நேர்மையா செயல்பட்டாங்க, அவங்களுக்கு எந்த ஒரு அழுத்தமும் இல்லாம செயல்பட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளேயே அந்த இருபது வயசு இருபத்தஞ்சு பசங்க ஒரு ஏழு எட்டு பேர் சொன்னேன்ல, ஸோ அந்த பசங்க யார், எந்த தைரியத்துல, எந்த அரசியல்வாதியோட தைரியத்துல, எந்த கொடி இருந்த தைரியத்துல இந்த விஷயத்த பண்ணானுங்க அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பா தெரிய வந்துடும். ஸோ இந்த விஷயத்துல ஏதாவது டெவலப்மெண்ட் வந்தது, அந்த அந்த அக்யூஸ்ட் இருக்கானுங்கல்ல அவங்க யார் அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்தது அப்படின்னா இன்னொரு வீடியோவில் உங்க கூட பேசுறேன். சொசைட்டியில் நடக்கக்கூடிய இதை மாதிரி விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.